இப்போ ஸ்போர்ட்ஸுக்குன்ட்டு நிறையாவே பண்ணுறாங்க. நான் எஸ்டிஏடியில் இல்லை, நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் மட்டும்தான் அப்ளை பண்ணேன். SDAT இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜஸ் எல்லாத்துக்குமே இங்கே இங்கே ஹாஸ்டல்ல இருந்து ஃபுட்டுல இருந்துமே எல்லாமே எ- எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டில் இருந்து நீங்கள் எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. நல்ல கோச்சஸ் இருக்காங்க.
ஓகே.
SDAT கோச்சஸ், நல்ல கோச்சஸ் இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கோச்சஸ் இருக்காங்க. உங்களுக்கு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் உள்ளேருந்து வீட்டில இருந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி இருக்கும் எல்லாமே.
ம்.
கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுதான் மெயின். ஃபர்ஸ்ட் சொல்ல போனால் elite scheme, main scheme, C D S C D S ஸ்கீம்னு ஒன்று.
ஓகே.
இந்த மூணு ஸ்கீமுமே எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வெறும் இந்த இண்டிவிஜுவல் ஈவெண்ட், இந்த அத்லெட்ஸு, இந்த மாதிரி பாக்ஸிங், இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இருந்தது. டீம் ஈவெண்ட் கிடையவே கிடையாது இந்த ஸ்கீம்ஸ்லாம். இப்போ தான் ரீசெண்டாக வந்து டீம் ஈவெண்ட்டுக்கு ஆட் பண்ணாங்க. அந்த ஸ்கீம் மூலமாக நிறைய இப்போ நம்மளுக்கு தேவையான ஷூஸ், பா பேஸ்கெட் பால்ஸு, இப்போ எங்களுக்கு தேவையான என்ன எக்யூப்மெண்ட்னாலும் அது மூலமாக நாங்கள் வாங்கிக்கலாம். அது கொடுத்தோன்னா அதுக்கு அமௌண்ட் கிளைம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஹெல்ப்பும் பண்ணுறாங்க. இப்போ இப்போ நாங்கள் இப்போ அத்லெட்ஸ்லாம், அத்லெட்ஸு, இந்த பிளேயர்ஸ்லாம் வந்து ப்ரோட்டீன்ஸ்லாம் குடிக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா எங்களுக்கு வேணும் இந்த ப்ரோட்டீன் பார் எந்த எல்லாமே. நாங்கள் என்னென்ன வேணுமோ அதுக்கு நாங்கள் வாங்கிட்டு பில் கொடுத்தா அவங்க க்ளைம் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க.
Okay.
இப் இப்போ இருக்க பிளேயர்ஸ் விளையாண்டா மட்டும் போதும், அவங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே கவர்மெண்ட் சைட்ல இருந்து இருக்கு.
Okay okay.
கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பா இந்த கவர்மெண்ட் கை கொடுக்கும். உம், அது அது மட்டும் நான் ஷுவரா சொல்றேன். ஏன்னா நீங்க நிறைய பேர் நினைப்பாங்க, இப்போ நீங்க சொன்ன மாதிரி பாலிடிக்ஸ் இருக்கு, நிறைய விளையாடுறோம், ஆனா எங்களுக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்காது. ஷுவரா சொல்றேன், நீங்க கஷ்டப்பட்டா கண்டிப்பா எல்லாமே நல்லதாவே நடக்கும்.